తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
பெருமான் தேவிமாரிடம் தான் பண்ணும் அன்பான செயல்களை அடியாரிடமும் செய்யும் இயல்புடையவன். தனக்கு அடியாரிடம் உண்டான இனிமையாலே அவர்கள் தங்களது உடல் தொடர்பற்ற திருநாட்டிற்கு சென்றால் செய்யும் அடிமையை இவ்வுலகிலேயே செய்ய திரு எவ்வுளிலே வந்து சாய்ந்து அருளினான். அத்தன்மையை எண்ணி இனியராகிறார் ஆழ்வார். காசையாடை மூடி ஓடி காதல் செய்தான் அவன் ஊர் நாசமாக நம்ப வல்ல நம்பி நம்பெருமான் வேயின் அன்ன தோள் மடவார் வெண்ணெய் உண்டானிவன் என்று ஏச நின்ற எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. காவி உடையால் தேகத்தை மூடி பஞ்சவடிக்கு விரைந்து வந்து சீதாதேவியிடம் மையல் கொண்ட ராவணனது ஊரான இலங்கை அழிய அம்பெய்து முடித்த வீர திருமகனான எம்பெருமான் மூங்கிலை போன்ற தோள்களை உடைய ஆய்ச்சியர் இவன் வெண்ணெய் திருடி உண்டவன் என்று பரிகசித்த கோவிந்தன் திரு எவ்வுளூரில் கண் வளர்ந்து அருளுகின்றான். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. காவி உடையணிந்து ஒரு தவசி போல் சீதா பிராட்டியின் முன் வந்தான் ராவணன். இதுவே அவன் ஒரு கோழை என்பதை நிரூபிக்கின்றது. ஸ்ரீராமன் இருக்கும் பொழுது நேரடியாக வர அவனுக்கு துணிவில்லை. காவியால் வேஷம் பூண்டு செய்யத்தகாத வேலைகளை அவன் செய்தான். அதனால் எம்பெருமான் இலங்கையை அழித்து ராவணனையும் முடித்தார். அத்தகைய வீரத் திருமகன் திரு எவ்வுளூரில் எழுந்தருளி இருக்கின்றான் என்று ஆழ்வார் நமக்கு வழிகாட்டுகின்றார். நம்மிடம் வெண்ணெய் திருடி தின்ற கோவிந்தன் இங்கே நித்திரை செய்கின்றான் என்று ஆய்ச்சியர் சொல்வதாகவும் ஆழ்வார் கூறுகின்றார். ஆய்ச்சியர் செய்த பரிகாச வார்த்தைகள் அனைத்தும் அவர்கள் கோவிந்தன் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடு ஆகும். எவராலும் வெல்ல முடியாத ராவணனை எம்பெருமான் வென்று முடித்தார். அதே பகவான் விளையாட்டாக வெண்ணையை உண்டார். எம்பெருமானின் திருவுள்ளத்தை எவராலும் அறிய முடியாது என்பதை நினைவூட்டவே இந்த இரு செய்திகளை ஆழ்வார் கூறியுள்ளார். தையலாள் மேல் காதல் செய்த தானவன் வாளரக்கண் பொய்யிலாத பொன்முடிகள் ஒன்பதோடு ஒன்றும் அன்று செய்த வெம்போ தன்னில் அங்கு ஓ செஞ்சரத்தால் உருள எய்த எந்த எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே.
கட்டழகியான வைதேகி மேல் மோகம் கொண்ட சந்திரகாசம் என்ற வாளை உடைய ராவணனது பொன்முடிகள் பத்தையும் ராமர் ராவண யுத்தத்தில் ஒரே அனல் உமிழ் பாணத்தால் மண்ணில் உருளச் செய்தார். என் தலைவனான வீரராகவன் திரு எவ்வளூரில் கண் வளர்ந்து அருளுகின்றான் என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. ராவணனது பத்து தலைகளையும் ஒரே ஒரு பாணத்தால் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அறுத்து தள்ளினார் என்பதை ஏற்கனவே நாம் பலமுறை பார்த்திருக்கின்றோம். இப்பாசுரத்திலும் அந்த செய்தியை ஆழ்வார் நம் கண்முன் நிறுத்தி இருக்கின்றார். பெண்ணாசையால் பல்வேறு துன்பங்களை அடைந்தவர்கள் இந்த உலகில் கணக்கற்றோர் ஆகும். தன்னை விரும்பாத ஒரு பெண்ணை உத்தம குணம் கொண்டவன் ஒருபொழுதும் விரும்ப மாட்டான். அசுரகுணம் கொண்டவர்களே இத்தகைய அற்ப குணத்தினை கொண்டிருப்பார்கள். பதிவிரதையான சீதையை பலாத்காரமாக தூக்கி வந்தது ராவணன் செய்த முதல் குற்றம். சூர்பனகை சொன்னது உண்மைதானா என்று சரியாக விசாரிக்காமல் அவன் இந்த முதல் குற்றத்தை செய்தான். முதல் கோணல் முற்றும் கோணல் என்று சொல்லுவது போல அவன் செய்த இந்த தவறான செய்கை அவன் உயிரை வாங்கியது. இதனை உலகில் உள்ளோர் புரிந்து கொண்டு ஒழுக்கமாக வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் தவறிய ராவணனுக்கு தண்டனை கொடுத்த பகவான் திரு எவ்வுளூரில் கோவில் கொண்டு இருக்கின்றான். அவனை அனைவரும் சரண் புக வேண்டும். இந்த திருவுள்ளத்தில்தான் திருமங்கையாழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து அரக்கன் மண்ணூர் தன்னை வாயினால் மாள முனிந்து அவனே பின்மோர் தூது ஆதி மன்னர்க்கு ஆகி பெருநிலத்தார் இன்னார் தூதன் என நின்றான் எவ்வுள் கிடந்தானே. ஸ்ரீராமனாய் அவதரித்து அனுமனை தூது அனுப்பி இலங்கையை அழித்தவன் கிருஷ்ணாவதாரத்தில் மன்னர் குலத்தில் அவதரித்தும் பாண்டவர்களுக்காக தூது சென்று பாண்டவ தூதன் என்று உலகத்தவரால் புகழப்பட்ட வீரராகவன் எவ்வுளூரில் கிடந்தான். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. ராம அவதாரத்தில் அதர்மம் செய்த ராவணனிடம் அனுமனை தூது அனுப்பினார் பகவான். கிருஷ்ண அவதாரத்தில் அதர்மம் செய்த துரியோதனனிடம் தானே தூதுவனாக வந்தார் பகவான். முதலில் நடந்த தூது பெண்ணாசையை முன்னிட்டு நடந்ததாகும். பின்பு நடந்த தூது மண்ணாசையை முன்னிட்டு நடந்ததாகும். இந்த பெண்ணாசையும் மண்ணாசையும் தான் ஒருவனின் புகழை அழிக்கின்றது என்பதை ஆழ்வார் நம் அனைவருக்கும் குறிப்பாக இப்பாசுரத்தின் மூலம் எடுத்து காட்டுகின்றார்.
தன் மனைவியை கவர்ந்த கொடியவனிடம் அவர் சமரசம் பேச விரும்பவில்லை. ராமதூதனான அனுமனை எச்சரிக்கை செய்யும்படி அனுப்பி வைத்தார். ஆனால் கிருஷ்ண அவதாரத்தில் பங்காளி துரோகம் செய்த துரியோதனனுக்கு பாடம் புகட்ட நேரடியாகவே வந்தார். ஒரு செயலை எப்படி அணுக வேண்டும் என்பதற்கு பகவான் காட்டிய வழிகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய யுக்திகளையும் பெருமைகளையும் கொண்ட எம்பெருமான் எவ்வளூரில் அருள் புரிகின்றான் என்று ஆழ்வார் நம் அனைவருக்கும் வழிகாட்டுகின்றார். பந்தணைந்த மெல் விரலால் பாவைதன் காரணத்தால் வெந்திரள் ஏழும் வென்றவேந்தன் விரிபுகழ் சீர் நந்தன் மைந்தனாக ஆகும் நம்பி நம்பெருமான் எந்தை தந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பந்தினை தன் மெல்லிய விரலால் அணைத்து பிடித்திருக்கும் நப்பின்னையை மணமுடிக்க ஏழு முரட்டு காளைகளையும் வென்ற துவாரகாபதி, பரந்த கீர்த்தியை உடைய நந்தகோபனுக்கு மைந்தனான எம்பெருமான் திருஎவ்வளூரில் கண் வளர்ந்து அருளுகின்றான் என்ற பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. நப்பின்னைக்காக ஏழு எருதுகளை வென்ற செய்தியை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கின்றோம். இதனை இப்பாசுரத்தில் ஆழ்வார் நினைவுபடுத்தி அந்த பரந்த கீர்த்தியை உடைய எம்பெருமான் திருஎவ்வளூரில் கண் வளர்ந்து அருளுகின்றான் என்று தெரிவிக்கின்றார். முரட்டு எருதுகள் மக்களை துன்புறுத்திய பொழுது எவராலும் அவற்றை அடக்க முடியவில்லை. பகவான்தான் அவைகளை அடக்கி ஆறுதலை தந்தார். அந்த முரட்டு எருதுகள் அசுரர்கள் என்பது பகவானுக்கு தெரியும். அசுர சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பவர் நம்முடைய அகத்துக்குள்ளேயே இருக்கும் அசுரர்களுக்கும் சிம்ம சொப்பனம்தான். பொறாமை, ஆணவம், சுயநலம், தெய்வ நிந்தனை, துரோகம், செய்நன்றி மறத்தல், கயமை, இந்த ஏழு அசுர குணங்களும் ஏழு எருதுகளைப் போல் நம்மை துன்பக்கடலில் ஆழ்த்துகின்றன. இந்த தீய குணங்கள் என்னும் எருதுகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் பகவானுக்கே உண்டு. அவனை சரண் புகுந்தால் இந்த ஏழு அசுரர்களும் நம்மை விட்டு நீங்கி விடுவார்கள். நமது உள்ளமே திருக்கோயில் ஆகிவிடும். அதன் பிறகு எந்த தீய சக்திகளும் ஊடுருவி நுழைய முடியாதபடி பகவான் அங்கு குடியேறி விடுவார். அத்தகைய பெருமை கொண்ட எம்பெருமான் திருஎவ்வளூரில் கண் வளர்ந்து இருக்கின்றான். அவன் இருக்கும் இடத்திற்கு சென்று சரண் அடையுங்கள் என்று நம் எல்லோருக்கும் ஆழ்வார் அறிவுறுத்துகின்றார்.
பாலனாகி ஞாலம் ஏழும் உண்டு பண்டு ஆலிலை மேல் சால நாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணன் என்னில் நீலமார் வண்டு உண்டு வாழும் நெய்தல் தன் கழனி ஏலம் நாறும் பைம்புறவில் எவ்வுள் கிடந்தானே. நினைத்து பார்த்தால் முன்பு ஊழிக்கால முடிவில் சிறு குழந்தையாய் ஏழு உலகங்களையும் உண்டு ஆலிலை மேல் பலகாலம் பள்ளி கொண்ட கிருஷ்ணன் நீலவண்டுகள் தேனை உண்டு வாழும் நெய்தல் மலர்கள் நிறைந்த குளிர்ந்த வயல்களையும் வாசனை உடைய தோட்டங்களையும் உடைய திரு எவ்வுளூரில் சயனித்து இருக்கின்றான். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. உலகமெல்லாம் மறையும் ஊழிக்காலத்தில் தான் மட்டும் மறையாமல் குழந்தையாக ஆலிலை மேல் சயனித்திருந்த ஸ்ரீகிருஷ்ணன் இப்பொழுது திரு எவ்வளூரில் சயனம் கொண்டுள்ளான் என ஆழ்வார் கூறுவதை அன்பர்கள் சிந்திக்க வேண்டும். ஆலிலை மேல் பள்ளி கொண்டது அனைத்தையும் மறைப்பதற்காக, திரு எவ்வளூரில் பள்ளி கொண்டிருப்பது உலகத்தை காத்து கரையேற்றுவதற்காக. ஆலிலை மேல் பள்ளி கொண்டது நாடகத்தின் இடைவேளை, திருஎவ்வளூரில் பள்ளி கொண்டது நாடகத்தின் தொடர்ச்சி. மொத்தத்தில் இந்த பிரபஞ்சம் இயங்குவதும் முடிவதும் மீண்டும் இயங்குவதும் முடிவதும் ஒரு விளையாட்டுத்தான். நாம் இங்கே விளையாடும் விளையாட்டு மைதானங்கள் சாதாரணமானவை. ஆனால் பகவான் நடத்தும் விளையாட்டு பிரபஞ்ச விளையாட்டு. எவ்வளவு கொடியதாக நம் கண்களுக்கு இந்த உலகம் தெரிந்தபோதும் அது ஒரு விளையாட்டே என்பதை பக்த கோடிகளாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படியோ இந்த பிரபஞ்ச விளையாட்டில் நாமும் ஒரு அங்கமாக இருக்கின்றோம். பகவானின் திருவடிகளை பற்றியபடி இந்த விளையாட்டை ஆடினால் நமக்கு எந்த துன்பங்களும் நேராது. இந்த உலகத்து ரகசியத்தை முழுவதுமாக நாம் அறிய முடியாது. அப்படி அறிய வேண்டுமானால் உலகத்தை உண்டு ஆலிலை மேல் பள்ளி கொண்டவன் இப்பொழுது திரு எவ்வளூரில் சயனம் செய்கின்றான். அவனை சரண் புக வேண்டும் என்று நம் அனைவருக்கும் ஆழ்வார் வழிகாட்டுகின்றார்.